திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே வடுவூர் வடபாதியில் ராமசாமி கண்டியர் 4ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. வடபாதி கிராமத்தை சேர்ந்த ராமசாமி கண்டியர் வள்ளலாரின் திருத்தொண்டராகவும் சிவஞானி ஸ்ரீ சூரிய சுவாமிகளின் அருட்தொண்டராகவும் விளங்கியவர். இவரது 4ஆம் ஆண்டு குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. குரு பூஜையை முன்னிட்டு காலை 6 மணி முதல் மதியம் 3 மணி வரை சிவனடியார் திருக்கூட்டம் சார்பில் முற்றோதல் நிகழ்ச்சி, சன்மார்க்க அன்பர்களின் அகவை ஓதல் உள்ளிட்டவைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராமசாமியின் சமாதியில் அமைக்கப்பட்டுள்ள சிவலிங்கத்திற்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களை கொண்டு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் அன்னதானம் மற்றும் அருட்பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முன்னதாக வடுவூர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சிகிச்சை பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராமசாமியின் மகனும் Chennai AVR properties and developers நிறுவனமான VR Anbuvel Rajan, ஆசிரியர் இரா பாலசுப்பிரமணியன், வடுவூர் சத்தியஞான சபையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
சத்தியம் தவறாமல் வாழ்க்கை நடத்த வேண்டும், அந்த சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் அவர் விட்டு சென்ற வார்த்தை. இந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கை. அதை பின்பற்றி நடப்பதற்கு அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பன் யான் என்று இந்த சமயத்திலே கூறி குரு பூஜை 4ஆம் ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள்.